முதலமைச்சர் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் நிலமற்ற வேளாண் தொழிலாளருக்கு வழங்கப்படும் இழப்பீடு நிதி உதவிகளை உயர்த்தி வழங்குதல். தமிழ்நாட்டில் முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் சிறு குறு உழவர்கள், வேளாண் தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் முதியோர் ஓய்வூதிய தொகை, மகப்பேறு உதவித்தொகை, இயற்கை மரணத்திற்கான உதவித்தொகை, விபத்து நிவாரணத் தொகை, இறுதிச் சடங்கு நிவாரணத் தொகை, கல்வி உதவித்தொகை ஆகியவை வழங்கப்படுகின்றன. வேளாண்மையை நம்பியுள்ள நிலமற்ற வேளாண் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் சாகுபடி காலங்களில் கிடைக்கும் பணிகளை பொறுத்தே அமைகிறது. இயற்கை பேரிடர்களால் பயிர் சாகுபடி பாதிக்கும் போது அவ்வுழவர்கள் உழவர்களுடன் வேளாண் தொழிலாளர்களின் வாழ்வாதாரமும் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு நிலமற்ற வேளாண் தொழிலாளர்களுக்கு விபத்து மரண விபத்து மரணத்துக்கான இழப்பீடு ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாயாகவும், விபத்தினால் ஏற்படும் உடல் உற உடல் உறுப்பு இழப்பிற்கு நிதி உதவி இருபதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாகவும், இயற்கை மரணத்துக்கான நிதி உதவி இருபதாயிரத்திலிருந்து முப்பது ஆயிரமாகவும், இறுதி இறுதி சடங்கு செய்வதற்கான நிதி உதவி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும். இதனால் விளிம்பு நிலையில் உள்ள நிலமற்ற தொழிலாளர்களின் குடும்ப நலன் பாதுகாக்கப்படும். முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம். முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் பசுந்தாள் உர விதைகள் விநியோகம், மண்வள அட்டை வழங்குதல், ஒருங்கிணைந்த பண்ணையம், வேளாண் காடுகள் உருவாக்குதல், பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்டம் போன்ற பதினைஞ்சு திட்டக்குழுக்களுடன் ரூபாய் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி நிதி ஒதுக்கீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் அனைத்து சிற்றூர்களையும் தன்னிறைவு பெற செய்யும் நோக்கத்தோடு தரிசு நிலங்களை விளைநிலங்களாக மாற்றி உழவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடும் உன்னத முயற்சியில் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் கடந்த நான்கு ஆண்டுகளில் பத்தாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு கிராம ஊராட்சிகளில் செயல்படுத்தப்பட்டதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டில் மீதமுள்ள ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு கிராம ஊராட்சிகளில் சுமார் ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் உழவர்கள் பயனடையும் வகையில் ரூபாய் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் மாநில நிதி ஒதுக்கீட்டில் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். மக்காச்சோள உற்பத்தி மேம்பாட்டு திட்டம் மானாவாரியிலும் அதிக மகசூல் தந்து உழவர்களுக்கு போதிய வருமானம் கிடைக்க செய்வதில் மக்காச்சோள பயிர் முன்னிலை வகிக்கிறது. தமிழ்நாட்டில் மக்காச்சோளம் பத்து லட்சத்தி பதிமூவாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டு இருபத்தெட்டு லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யப்படுகிறது. மக்காச்சோள சாகுபடி மூலம் உழவர்களுக்கு அதிக வருமானம் கிடைக்க செய்யும் வகையில் மக்காச்சோள உற்பத்தி மேம்பாட்டு திட்டம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவில் எழுபத்தி ஒன்பதாயிரம் உழவர்கள் பயனடையும் வகையில் சுமார் நாற்பது கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ஒன்றிய மாநில அரசு நிதி மூலம் ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும். எண்ணெய் வித்துகள் இயக்கம். தமிழ்நாட்டில் நிலக்கடலை, எள், சூரியகாந்தி, ஆமணக்கு போன்ற பிரதான எண்ணெய் வித்து பயிர்கள் சராசரியாக பத்து லட்சத்தி நான்காயிரம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. உணவு எண்ணெய் தேவையில் தன்னிறைவு அடையும் வகையில் நிலக்கடலை, எள், சூரியகாந்தி, ஆமணக்கு ஆகிய பயிர்களின் பரப்பினை அதிகரிக்கும் பொருட்டு எண்ணெய் வித்துகள் இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ஏக்கர் பரப்பில் சுமார் தொண்ணூறாயிரம் உழவர்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் நூற்றி எட்டு கோடியே ஆறு லட்சம் ஒன்றிய மாநில நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும். தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம். கீழும் மேலும் என் சாமை பலகாய்த்து வாழுதின் விளைந்த புதுவரகு அரிய தினை கொய்ய கவ்வை கருப்ப அவரை கொழுங்கொடி விளக்காய் என்ற புறநாற்று புறநானூற்று பாடலில் கபிலர் பாரியின் நாட்டில் சா பாரியின் நாட்டில் சாமை, தினை, வரகு விளைந்திருப்பதையும் அவற்றை அறுவடை செய்யும் போது கொடி அவரையும் விளைந்திருப்பதையும் கூறியுள்ளதை காணும் பொழுது சிறுதானியங்களின் சிறப்பை உணர முடிகிறது. தமிழ்நாடு சிறுதானிய இயக்கமானது அர தமிழக அரசால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆம் ஆண்டு வரை நான் ஐந்தாண்டு திட்டமாக அறிவிக்கப்பட்டு வேளாண்மை சார்ந்த அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உழவர் குழுக்கள் அமைத்தல், பயிர் சாகுபடி தொகுப்பு மானியம் வழங்குதல், வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் அமைத்தல் போன்ற திட்டக்குழுக்களோடு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ஒன்றிய மாநில நிதி ஒதுக்கீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் இத்திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். இயற்கை வேளாண்மைக்கான திட்டங்கள். இயற்கை வேளாண்மையில் ரசாயன கலப்பு இல்லாத சுற்றுச்சூழலுக்கு உகந்த வயல்களில் கிடைக்கக்கூடிய வனங்க வளங்களான பயிர்கள், கால்நடைகள் மற்றும் மரங்கள் ஆகியவற்றின் கழிவுகளை மறுசுழற்சி செய்து ஒருங்கிணைந்து விவசாயம் மேற்கொள்ளப்படுகிறது. இயற்கை வேளாண்மையை பரவலாக்கம் செய்திடும் விதமாக பல்வேறு செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் மொத்தம் ரூபாய் பன்னெண்டு கோடி நிதி ஒதுக்கீட்டில் மேற்கொள்ளப்படும். இயற்கை வேளாண்மை ஈடுபடும் உழவர்களை ஒருங்கிணைந்து குழுக்கள் அமைத்து ஏழாயிரத்தி ஐநூறு உழவர்கள் பயனடையும் வகையில் இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கம் இரண்டாண்டு திட்டமாக செயல்படுத்தப்படும். இயற்கை மற்றும் உயிர்ம வேளாண்மை துறையில் சாகுபடி செய்யப்பட்ட வேளாண் விளைபொருட்கள் எளிதில் நுகர்வோருக்கு கிடைக்க செய்யும் வகையில் தமிழ்நாட்டில் இயற்கை வேளாண் பொருட்களை பூமாலை வணிக வளாகம் உள்ளிட்ட அரசு கட்டடங்களில் சந்தைப்படுத்த உரிய வசதிகள் செய்து தரப்படும். உழவர்களிடையே உயிர்ம வேளாண்மை மற்றும் அதை சார்ந்த தொழில்நுட்பங்களை பரவலாக்கம் செய்திட முப்பத்தேழு மாவட்டங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். தமிழ்நாட்டில் உள்ள மேல்நிலைப் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளைச் சார்ந்த முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூறு மாணவர்கள் உயிர்ம வேளாண் பண்ணைகளுக்கு கண்டுணர் சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். உயிர்ம வேளாண்மை முறையில் சாகுபடி செய்யும் உழவர்களுக்கு வேளாண் விளைபொருட்களின் தரத்தை உறுதி உறுதிப்படுத்தி ஏற்றுமதி செய்ய எஞ்சிய நச்சு மதிப்பீடு பரிசோதனை செய்வதற்கான கட்டணத்திற்கு முழு மானியம் வழங்கப்படும். உயிர்ம வேளாண்மை நிலையை அடைந்த உயிர் உயிர் உழவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். மேலும் உயிர்ம வேளாண்மை சான்றிதழ் பெற உழவர்கள் பதிவு செய்வதற்கான கட்டணத்திற்கு முழு விலக்கு அளித்து இலவசமாக பதிவு செய்யப்படும். ஆதி திராவிடர் பழங்குடியின சிறு குறு உழவர்களுக்கு கூடுதல் மானியம். ஒருங்கிணைந்த பண்ணையம், பசு பசுமை குடில்கள், நிழல்வலை குடில்கள் அமைத்தல், சூரிய சக்தி உலர்த்திகள், சூரிய சக்தி பம்பு செட்டுகள் வழங்குதல், மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள், பண்ணை இயந்திரங்கள் வழங்குதல் போன்ற உயர் மதிப்பு திட்டங்களில் ஆதி திராவிடர் பழங்குடியின வகுப்பை சார்ந்த சிறு குறு உழவர்களுக்கு அவர்களின் பங்கு தொகையினால் ஏற்படும் பொருளாதார சுமையினை குறைத்து உதவிடும் வகையில் நடைமுறையில் உள்ள நாற்பது முதல் ஐம்பது சதவீத மானியத்திற்கு பதிலாக அறுபது முதல் எழுபது சதவீத மானியம் வழ கூடுதல் இக்கூடுதல் மானியம் வழ மானியம் வழங்கப்படும். இக்கூடுதல் மானியம் மாநில அரசு நிதியிலிருந்து வழங்கப்படும். இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரூபாய் இருபத்தி ஒரு கோடி மாநில அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். வேளாண்மையில் அதிக உற்பத்திக்கும் தொழில்நுட்ப பயன்பாட்டிற்கும் ரொக்க பரிசுகள். சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள், கரும்பு உள்ளிட்ட பதினோரு பயிர்களில் நவீன வேளாண் தொழில்நுட்பங்களை கடைபிடித்து உயர் விளைச்சல் பெறும் உழவர்களை ஊக்குவிக்க மாநில அளவில் அதிக உற்பத்தியினை பெறும் முதல் மூன்று உழவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசாக ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், மூன்றாம் பரிசாக ரூபாய் ஒரு லட்சம் என முப்பத்தி மூணு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
இத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் ரூபாய் ஐம்பத்தஞ்சு லட்சம் மாநில நிதி ஒதுக்கீட்டில் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். மேலும் நவீன வேளாண் கருவிகள், நவீன சாகுபடி தொழில்நுட்பங்கள் உள்ளே உள்ளவற்றை உள்ளிட்டவற்றை கண்டறிந்து கடைபிடிப்பதில் சிறந்து விளங்கும் மூன்று நபர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசாக ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், மூன்றாம் பரிசாக ஒரு லட்சம் வழங்கப்படும். சிறந்த உயிர்ம உயர் உழவருக்கான நம்மாழ்வார் விருது. உயிர்ம வேளாண்மையில் ஈடுபடும் உழவர்களை ஊக்கப்படுத்துவதற்கும் உயிர்ம வேளாண்மையில் ஈடுபட்டு சிறப்பாக செயல்பட்டு இதர உழவர்களையும் உத்வேகத்துடன் உயிர்ம வேளாண்மையில் ஈடுபட செய்யும் உழவர்களை கௌரவிப்பதற்காகவும் சிறந்த உயிர்ம உழவருக்கான நம்மாழ்வார் விருது வழங்கும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் இவ்வகையில் மூன்று உழவர்களுக்கு பாராட்டு பத்திரத்துடன் தலா ரெண்டு லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசு வழங்கப்படும். குறைந்த நீர் தேவையுள்ள பயிர்களை ஊக்குவித்திட மாற்றுப்பயிர் சாகுபடி திட்டம். பருவநிலை மாற்றங்களால் ஏற்படும் பயிர் பாதிப்பை குறைக்கவும் மண் வளத்தை மேம்படுத்தவும் அதிக நீர் தேவையுடைய நெற்பயிருக்கு மாற்றாக குறைந்த நீர் தேவையுடைய சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்து பயிர்களை ஊக்குவி ஊக்குவிக்கும் வகையில் மாற்றுப்பயிர் சாகுபடி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் ஒரு லட்சம் ஏக்கரில் மாற்றுப்பயிர் சாகுபடி திட்டம் ஒரு லட்சம் உழவர்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் பன்னெண்டு கோடியே ஐம்பது லட்சம் மாநில நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும்.